Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற book summary என்னன்னு பார்த்தீங்கன்னா, Veedilla Puthagangal S Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. தி ஹிந்து வெளியீடாக இந்த நூல் வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து புத்தகம் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும். எந்த நூலை படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எதாவது நல்ல நூல் இருக்கா, யாராவது சஜஸ்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இல்லை நம்மளே ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அட்டைப்படத்தை மட்டும் வச்சுட்டு நமக்கு இந்த நூல் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதற்கு இந்த புக் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஒவ்வொரு புத்தக பிரியர்களுக்குமே வந்து இந்த நூல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா 50க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வந்து நமக்கு ஆத்தர் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து கவனிக்கப்படாமல், ஒரு முதல் பதிப்புக்கு அப்புறம் பதிப்பு கூட செய்யப்படாமல் ஏதோ ஒரு மூலையில் ஏதாவது ஒரு புத்தக கடையில் வந்து பழைய புத்தக கடையில் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த நூலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் வந்து நினச்சிருக்காங்க. அதற்காக தான் இந்த நூல் வந்து எழுதியிருக்காங்க. ஆத்தருக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கம் சிறு வயதிலிருந்தே இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. எல்லாருனாலையும் வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்களை விலை கொடுத்து வாங்குறதுக்கு முடியாது. அதனால இந்த ஓல்டு புக் ஷாப்பும் லைப்ரரி இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணும். புத்தகம் வாசிக்கணும், புத்தக வாசகர்களுக்கு இது ரெண்டுமே வந்து மிகப்பெரிய உதவியை வந்து செய்யுது. என்னதான் வந்து உங்களுக்கு புக் அதெல்லாம் வந்தாலும் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிற அந்த ஒரு அனுபவத்தை வந்து அது கொடுக்கறதாக வந்து தோணலை. ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை வந்து நம்ம தேடி வாசிக்கிறோம் இல்லையா, அப்படி வாசிக்கிற போது இந்தந்த புத்தகங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை விட்டுறாதீங்க, படிங்க அப்படின்ற ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்குது. அதற்கு ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, பிக் பாஸில் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்க புத்தகங்கள்லாம் ரொம்ப சேல்ஸ் ஆச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா இந்த நூல் நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு புரிதல் வந்து நமக்கு இல்லாததுனால தான் எல்லாருக்குமே வந்து படிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் எந்த நூல் படிக்கிறது, எது நல்ல நூல் அப்படின்றது தெரியல. அதற்கு இது ஒரு கைடு மாதிரி இந்த நூல் இருக்கும். இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு புத்தக கடையில் அவர் வாங்கி படித்த அரிய புத்தகங்களை பற்றி இந்த நூலில் நமக்கு விரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. புத்தக அறிமுகமாக இந்த நூல் வந்து இருக்கும். இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா 60 புத்தகங்களை ஆசிரியர் நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு மறுபதிப்பு கூட செய்யப்படாத அரிய நூல்களாக இருக்குது, ரொம்ப பழைய நூல்களாகவும் இருக்குது. அந்த ஒவ்வொரு நூல்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புத்தக கடையிலேருந்து அவர் வாங்கியிருக்காரு. அந்த புத்தக கடையில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவம் என்ன, அதை வாங்க போகும்போது அந்த கடை வந்து எப்படி இருந்தது, அங்கே இருக்கவங்க வந்து என்ன மாதிரி புத்தகங்களை எல்லாம் வந்து தேடி வர்றாங்க. சில வாசகர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த புக் இருக்கா அந்த புக் இருக்கான்னு சொல்லிட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய புத்தகங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் அங்கே அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பழைய புத்தகத்தை அவர் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒருத்தர் பேர் எழுதியிருக்கு. இந்த பேர் வந்து யாருடையதாக இருக்கும், அவங்க எப்பேற்பட்ட குணமுடையவர்களாக இருப்பாங்க, இந்த புத்தகத்தை வாசிச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து வாசித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன விதமான ஒரு அனுபவத்தை வந்து இந்த நூல் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி ஒரு சிந்தனை ஏற்பட்டது அப்படின்றத சொல்கிறாங்க. அதற்கப்புறமாக ஒருத்தர் வந்து ஒரு வாக்கியத்தை வந்து அண்டர்லைன் பண்ணி இதை தன் மகளுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணின் பெயரை எழுதி அதில் வந்து எழுதியிருக்காங்களாம். ஸோ இந்த வாக்கியத்தை அவங்க மகளுக்கு காட்டி அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க, அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து சில நூல்கள் வந்து நமக்கு ஏற்படுத்துது அப்படின்றத சொல்கிறாங்க. ஒவ்வொரு நூலுமே அது எந்த வீட்டில் இருந்திருக்கும், யார் எவ்வளோ நாள் வச்சுருந்துருப்பாங்க, ஏன் இந்த புத்தகங்களை எல்லாம் அவங்க வந்து விலைக்கு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் அது எல்லாத்தையுமே வந்து நம்மளோட இந்த நூலில் பகிர்ந்துக்கிறாங்க. அது போக அவர் அறிமுகம் படுத்தக்கூடிய அந்த நூலை பற்றி சொல்கிறாங்க. அந்த நூலை எழுதின ஆத்தரை பற்றியும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஆத்தரோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவர் வாழும்போது அங்கே சமூக சூழல் வந்து எப்படி இருந்தது, எந்த மனநிலையில் அவர் இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு, அந்த மாதிரி சில தகவல்கள் வந்து கொடுக்குறாங்க. அந்த நூலை படிக்கும்போது நமக்கு என்ன விதமான தாக்கத்தை தரும் அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த நூலோட மைய கருத்தை பற்றியும் சொல்கிறாங்க. அந்த நூல் வந்து ஒரு படமாக ஆக்கப்பட்டிருக்கலாம். ஒரு கட்டுரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் சகல விதமான விஷயத்தையும் சொல்லியிருப்பார். வெறும் புத்தக அறிமுகமாக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, எல்லா விஷயத்தையும் அவர் வந்து சகலத்தையும் சொல்லியிருக்காரு. ரொம்ப சுவாரஸ்யமாக அவரோட எழுத்து நடை வந்து இருக்கு. ஒரு தோய்வே இல்லாமல் நம்ம வந்து அப்படி தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. கண்டிப்பாக இந்த 60 புத்தகங்களில் சில புத்தகங்கள் வந்து எங்கே வந்து கிடைக்கும் அப்படின்றதே தெரியாமல் இருக்குது. நிறைய பேர் வந்து இவருக்கு கடிதங்கள் எழுதி இது எங்கே கிடைக்கும்னு சொல்லுங்கள், நான் இதை படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டு நிறைய கடிதங்கள் வந்ததாக சொல்கிறாங்க. நம்ம சென்னை ஓல்டு புக் ஷாப் மோர் மார்க்கெட்டில் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இவரோட Veedilla Puthagangal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேனர் போட்டு அந்த நூலில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போட்டதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து புத்தகம் வாசிக்கக்கூடிய வாசகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். கண்டிப்பாக இந்த நூல் வந்து நீங்கள் படித்து பார்க்கலாம். உங்களுக்கு அந்த நூலை பற்றின ஒரு அறிமுகத்தை வந்து கொடுப்பாங்க. அந்த நூலை வாங்கி படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த நூல் நீங்கள் இன்னும் வாசிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாசிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு நல்ல பதிவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஏதாவது ஒரு நூல் வந்து நான் சம்மரி போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா அதோட நேமை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் படிச்சுட்டு ரிவ்யூ வந்து போடுறேன். Thank you, bye.